வணக்கம். இது உங்களுக்கான ஒரு விரிவான பார்வை. இன்னைக்கு நாம ஒரு முழு புத்தகத்தோட சாராம்சத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா.
இந்த புத்தகம் வந்து சில அடிப்படையான ஆனா ரொம்ப பெரிய கேள்விகளை கேக்குது. உண்மைனா என்ன? காலம்னா என்ன? நம்மளோட இந்த உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அது எங்க இருந்து வருது?
ம் ஆமா. இதுக்கு பதில் தேடி பழங்கால இந்திய தத்துவங்கள் ஆரம்பிச்சு நவீன குவாண்டம் இயற்பியல், நரம்பியல் விஞ்ஞானம்னு பல கோணங்கள்ல பாக்குது இந்த புத்தகம்.
ஓ, சரி சரி.
முக்கியமா வேதாந்தம், காஷ்மீர் சைவம் மாதிரி இந்திய தத்துவ மரபுகள் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தோட அடிப்படையே உணர்வு நிலைதான். காலம், வெளி, அதாவது ஸ்பேஸ், இதெல்லாம் அதிலிருந்து தான் வருதுன்னு சொல்லுது. அதையெல்லாம் இது ஆராயுது.
அடடா, கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கே. இவ்ளோ பெரிய விஷயங்கள், இத்தனை வேற வேற துறைகள், எப்படி இதையெல்லாம் இணைச்சு பார்க்க போறோம்?
இல்ல, முழு புத்தகத்தையும் வரிசைக்கு வரி விளக்க முடியாது, சரிங்களா? அதுக்கு நேரம் போதாது. சிந்தனையை தூண்டக்கூடிய விஷயங்கள், அப்புறம் இந்த தத்துவங்களுக்கும் அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற சில ஆச்சரியமான தொடர்புகள், அதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறது தான் எங்க நோக்கம்.
சூப்பர்.
பழங்கால ஞானமும் நவீன அறிவியலும் சந்திக்கிற சில சுவாரஸ்யமான இடங்களை பார்ப்போம், இல்லையா?
மிகச்சரி. அப்போ முதல்ல இந்திய தத்துவங்கள்லேருந்தே ஆரம்பிக்கலாமா? நீங்க சொன்னீங்களே, உணர்வு நிலைதான் அடிப்படை, காலமெல்லாம் அதுலேருந்து வந்ததுன்னு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா? வேதாந்தம், சைவம் என்ன சொல்லுது?
ம் வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நாம பார்க்கிற இந்த பிரபஞ்சத்தோட பன்முகத்தன்மை இருக்குல்ல, பலவிதமான பொருட்கள், மனிதர்கள், இதெல்லாம் ஒரு தோற்றம்தான், ஒரு மாயை.
ஆமா. மாயையா?
ஆமா, உண்மையில இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அது பேரு பிரம்மம், அந்த முழுமுதற் பொருள். நம்மளோட தனிப்பட்ட ஆன்மா, அதாவது ஆத்மன், அதுவும் இந்த பிரம்மமும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லுது.
ஓ, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா. காஷ்மீர் சைவம் வந்து இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பாக்குது. அது சிவம், அதாவது மாறாத நிலையான ஒண்ணு.
ம்.
அப்புறம் சக்தி அல்லது சிதி, இது வந்து பிரபஞ்சத்தை இயக்குற ஆற்றல், பிரபஞ்ச உணர்வு நிலைன்னு சொல்லலாம். அப்புறம் தனி ஆன்மா. இப்படி மூணா பிரிச்சு பேசினாலும் கடைசியில இவையெல்லாம் ஒண்ணுதான்னு சொல்லுது.
சரி.
இந்த சிதின்னு சொல்ற பிரபஞ்ச உணர்வு நிலையிலிருந்து தான் இந்த மொத்த உலகமும் வெளிப்படுது, தோன்றுது.
அப்போ இந்த உலகம் உணர்வு நிலையிலிருந்து வந்துச்சுன்னா அது எப்படி இயங்குது? அதோட செயல்பாடு என்ன?
அதுக்கு காஷ்மீர் சைவம் ஸ்பந்தா அப்படின்னு ஒரு அழகான கருத்தை சொல்லுது.
ஸ்பந்தா?
ஆமா, ஸ்பந்தா. ஸ்பந்தானா ஒரு சின்ன அதிர்வு, ஒரு துடிப்பு மாதிரி. அதாவது இந்த பிரபஞ்சங்கிறது அந்த அடிப்படை உண்மையோட, அந்த சிதியோட ஒரு விதமான அதிர்வுகளால ஆனதுன்னு சொல்லுது.
அதிர்வுகளா?
ஆமா, இங்கதான் பாருங்க நவீன அறிவியலோட ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை வருது. குவாண்டம் ஃபீல்டு தியரி, அதாவது Q F T.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது என்ன சொல்லுது? பிரபஞ்சத்தோட அடிப்படை துகள்கள் எல்லாமே குவாண்டம் புலங்கரோட அதிர்வுகள் தான்னு சொல்லுது.
சரி.
இங்க சைவம் என்ன சொல்லுது? பிரபஞ்சம் அந்த சிதியோட எல்லையற்ற உணர்வு நிலை புலத்தோட அதிர்வுகளால் ஆனதுன்னு சொல்லுது.
கேட்கும்போதே ஒரு தொடர்பு புரியுதுல்ல?
ஆமா ஆமா, நிச்சயமா புரியுது.
அப்புறம் சைவம் வந்து பிரபஞ்சம் எப்படி படிப்படியா இந்த உணர்வு நிலையிலிருந்து வெளிப்பட்டுச்சுன்னு விளக்க ஒரு முப்பத்தாறு தத்துவங்கள் அல்லது படைப்போட நிலைகளை விவரிக்குது.
முப்பத்தாறு நிலைகளா?
ஆமா, அதுல மாயையும் ஒரு நிலை. இந்த மாயையால தான் காலம், இடம், அப்புறம் நம்மால குறிப்பிட்ட எல்லைக்குள்ள தான் செயல்பட முடியுங்கிற மாதிரி கட்டுப்பாடுகள். இதுக்கு பேரு கஞ்சுகங்கள்னு சொல்லுது.
கஞ்சுகங்கள்.
ஆமா, இது நம்ம அனுபவத்தை ஒரு ஃபில்டர் மாதிரி கட்டுப்படுத்துது. இதெல்லாம் ஏற்படுது.
அப்படியானால் காலம், டைம், அது உண்மையா இல்ல இந்த மாயையோட ஒரு பகுதியா? ஐன்ஸ்டீன் கூட காலம் ஒரு மாயைன்னு சொன்ன மாதிரி ஒரு பேச்சு இருக்கே.
நீங்க சொல்றது சரிதான். ஐன்ஸ்டீன் மட்டும் இல்ல, மெக்டாகர்ட் மாதிரி தத்துவவாதிகளும் காலங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரு நேர்கோட்ல போற விஷயம் இல்ல, அது ஒருவித மாயதான் சொல்லியிருக்காங்க.
ஹம்.
ஐன்ஸ்டீனோட ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி என்ன சொல்லுச்சு? காலத்தையும் வெளியையும் தனியா பார்க்க முடியாது, ரெண்டும் ஒன்னா பிணைஞ்சிருக்கு. அதுக்கு பேரு ஸ்பேஸ் டைம்.
வெளி நேரம். ஆமா.
இத வச்சே பிளாக் யூனிவர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதன்படி பார்த்தா பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே அந்த ஸ்பேஸ் டைம்ல ஏற்கனவே இருக்கு.
என்ன சொல்றீங்க? எல்லாம் ஏற்கனவே இருக்கா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, குழப்பமா தான் இருக்கும்.
அப்படின்னா நம்ம ஏன் காலத்தை முன்னோக்கி போற மாதிரி உணர்றோம்? ஒவ்வொரு நாளும் புதுசா வர்ற மாதிரி தெரியுது.
நல்ல கேள்வி. இந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்கு சிடி பிராடுன்னு ஒரு தத்துவவாதி ஒரு ஐடியா சொன்னார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிளாக் யூனிவர்ஸ் ஒரு நாலு டைமென்ஷன்ல இருக்குன்னு வச்சுக்குவோம். நாம உணர்ற இந்த இப்ப இருக்குல்ல, அது வந்து அந்த ஸ்பேஸ் டைம்ல நம்மளோட உணர்வு நிலை, நம்ம கவனம், அப்சர்வர்ஸ் ஃபீல்ட் ஆஃப் அப்சர்வேஷன் நகர்றதுனால ஏற்படுதுங்கிறார்.
ஆமா.
ஒரு ஃபிலிம் ரோல்ல எல்லா காட்சியும் இருக்கும், ஆனா ப்ரொஜெக்டர் லைட் படுற காட்சி தானே தெரியும். அது மாதிரி.
ஓ, ஒரு நல்ல உதாரணம், புரியுது.
சுவாரஸ்யமா இந்திய தத்துவங்களும் காலத்தை உணர்வு நிலையிலிருந்து பிறந்ததை தான் பாக்குது. அப்புறம் நம்ம மூளை ரீதியா பார்த்தாலும் நம்ம நினைவு, அதாவது மெமரி, கடந்த காலத்தை பத்தின பதிவு, அப்புறம் எதிர்காலத்தை கற்பனை பண்ற நம்ம திறன், இதை மென்டல் டைம் டிராவல்னு சொல்லுவாங்க.
சரி. மனக்கால பயணமா?
ஆமா, இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு இந்த காலம் போற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது.
சரி சரி. இப்ப மூளைக்கு வருவோம். ரொம்ப சிக்கலான மர்மமான உறுப்பு இது. இது எப்படி இந்த அகநிலை அனுபவத்தை, அதாவது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கிற உணர்வு, வலி, சந்தோஷம், கலர்ஸ பாக்குறது, இதையெல்லாம் எப்படி உருவாக்குது?
ம் பெஞ்சமின் லிபெட்டோட பரிசோதனைகள் பத்தி சொன்னீங்க. நாம ஒன்னு செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே மூளையில சிக்னல் வந்துடுதாமே, அப்ப நமக்கு சுய விருப்பம், ஃப்ரீவில் கிடையாதா?
லிபெட்டோட எண்பதுகள்ல செஞ்ச பரிசோதனைகள் நிச்சயமா இந்த ஃப்ரீவில் பத்தின விவாதத்தை பெருசாக்குச்சு. அவர் என்ன செஞ்சார்னா, ஒரு பட்டனை எப்போ அழுத்தணும்னு அவங்களே முடிவு பண்ணிக்கணும்.
சரி.
அவங்க முடிவு பண்ணிட்டேன்னு உணர்ற நேரத்துக்கும் அது ஒரு கடிகாரத்தை பார்த்து குறிச்சுக்குவாங்க. அவங்க மூளையில ரெடினஸ் பொட்டென்ஷியல்னு ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல் வர்றதுக்கும் நடுவுல சில நூறு மில்லி செகண்ட் கேப் இருக்கிறத கண்டுபிடிச்சார்.
முன்னாடியே மூளை முடிவு பண்ணிடுதா?
ஆமா, அதனால நம்ம உணர்வு பூர்வமான முடிவு வர்றதுக்கு முன்னாடியே மூளை முடிவு பண்ணிடுது. அதனால ஃப்ரீ will ஒரு மாயைதான்னு ஒரு வாதம் வந்துச்சு. ஆனா பாருங்க, அறிவியல் எப்பவும் ஒரே இடத்துல நிக்காது.
ஆமா.
பிற்காலத்துல வந்த ஆய்வுகள், குறிப்பா ட்ரெவனா, மில்லர், ஷுர்தர் இவங்களோட ஆய்வுகள் லிபிட்டோட விளக்கத்தை கேள்வி கேட்டாங்க. அந்த ரெடினஸ் பொட்டென்ஷியல்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட முடிவை குறிக்காம சும்மா உடம்பு ஒரு செயலுக்கு தயாராகிற பொதுவான நிலையையோ இல்ல நம்ம கவனத்தோட ஏற்ற இறக்கத்தையோ கூட குறிக்கலான்னு சொன்னாங்க.
ஓ, அப்படியா?
அதனால ஃப்ரீவில் இருக்கா இல்லையாங்கிறது இன்னைக்கும் ஒரு பெரிய விவாதம் தான்.
சரி. பிளவுபட்ட மூளை, அதாவது ஸ்பிளிட் பிரெயின் நோயாளிகள் கிட்ட செஞ்ச சோதனைகள் பத்தியும் சொன்னீங்க. அதுவும் உணர்வு நிலை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்லுதுல்ல?
ஆமா, அது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. ஃபிட்ஸ் வர்றதுக்காக மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களையும் இணைக்கிற கார்பஸ் கலோசம் பாலத்தை கட் பண்ணிடுவாங்க சில பேருக்கு.
ம்.
அப்போ ஒரு பக்கம் போற தகவல் இன்னொரு பக்கத்துக்கு போகாது. ஒரு உதாரணம் சொல்றேன். நோயாளியோட வலது கண்ணுக்கு இது பொதுவா மொழிக்கு காரணமான இடது பக்க மூளையோட கனெக்ட் ஆயிருக்கும். பாட்டில்னு ஒரு வார்த்தையை காட்டுறாங்க.
சரி.
அதே நேரம் இடது கண்ணுக்கு இது வலது பக்க மூளையோட கனெக்ட் ஆயிருக்கும். பிங்க்னு ஒரு கலரை காட்டுறாங்க. அப்புறம் பல கலர் பாட்டில்களை காட்டி ஒன்னு எடுக்க சொன்னா நோயாளி வலது கையால வலது பக்க மூளை கண்ட்ரோல் பண்றது பிங்க் பாட்டில் எடுக்கிறார்.
பிங்க் பாட்டில்யா?
ஆமா. ஆனா ஏன் அதை எடுத்தீங்கன்னு கேட்டா இடது பக்க மூளைக்கு மொழி இருக்கிற இடம் பிங்க் காட்டினது தெரியாது, பாட்டில்னு தான் தெரியும். ஆனாலும் அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம ஓ பிங்க் நல்ல கலர்னு ஒரு காரணத்தை சொல்லிடுவார்.
அடேங்கப்பா!
இது என்ன காட்டுது? மூளை பகுதிகள் தனித்தனியா தகவல் வாங்கினாலும் அந்த ஆள் தன்னை ஒரே ஆளா தான் உணர்றார். தெரியாத விஷயங்களுக்கு மூளையோட மொழி பகுதி தானாவே ஒரு கதைய, ஒரு விளக்கத்தை உருவாக்கிக்குது.
இது எப்படி சாத்தியம்? அப்போ உணர்வு நிலை மூளையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கா, இல்ல மூளை முழுக்க பரவி இருக்கா?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு ஒரு ஃபேமஸான தியரி பெர்னார்ட் பார்ஸோட global work space theory.
Global work space theory.
ஆமா. அதன்படி உணர்வு நிலைங்கிறது மூளையில ஏதோ ஒரு மூளையில இருக்கிற பொருள் இல்ல. அதுக்கு பதிலா மூளையோட பல பகுதிகளில் நடக்கிற ஸ்பெஷல் ப்ராசஸிங், பார்வை, சத்தம், நினைவு மாதிரி இதெல்லாம் ஒரு பொதுவான குளோபல் நியூரல் ஒர்க் ஸ்பேஸ்க்கு வந்து பல பகுதியோட ஷேர் ஆகும்போது தான் அந்த தகவல் உணர்வு நிலைக்கு வருது. ஒரு ஸ்டேஜ்ல லைட் படுற ஆக்டர் மட்டும் தெரியற மாதிரி.
ஓ, சரி சரி.
அப்புறம் சில விஞ்ஞானிகள் மூளை வந்து எட்ஜ் ஆஃப் கேயாஸ்ல, அதாவது குழப்பத்தோட விளிம்புல இயங்குதுன்னு நினைக்கிறாங்க.
குழப்பத்தோட விளிம்புலையா?
ஆமா. அதாவது ரொம்ப ஒழுங்கான நிலைக்கும் சுத்தமா களைஞ்சு போன நிலைக்கும் நடுவுல ஒரு மெல்லிய பேலன்ஸ்ல இயங்குது. இந்த நிலையில மூளை குவாண்டம் லெவல்ல நடக்கிற கணிக்க முடியாத விஷயங்களுக்கு கூட சென்சிட்டிவா இருக்கலானோ, இது உணர்வு நிலையோட சில புரியாத விஷயங்களுக்கு காரணமா இருக்கலாம்னு ஊகிக்கிறாங்க.
கடைசியா மைண்ட் டைம்னு ஒரு தியரி, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் பத்தின நம்ம சிந்தனை முறைகளையே உணர்வு நிலையோட அடிப்படை வடிவங்களா பாக்குது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா நம்ம இயல்பான உலகத்துக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களும் இருக்குல்ல. சில மருந்துகள் சாப்பிட்டா இல்ல சில மனநோய்கள்ல காலம் ரொம்ப மெதுவா போற மாதிரி இல்ல வேகமா ஓடுற மாதிரி தோணுமே.
ஆமா ஆமா கனவுகளும் அப்படிதானே. சில சமயம் கனவு நிஜத்தை விட உண்மையா தோணும். ஏன், எதிர்காலத்துல நடக்க போறத முன்கூட்டியே சொல்ற கனவுகள், ப்ரீ காக்னிட்டிவ் ட்ரீம்ஸ், அதை பத்தி கூட இந்த புத்தகம் பேசுதா. ஆப்ரஹாம் லிங்கன் அவர் கொலை செய்யப்படுறத முன்னாடியே கனவுல பார்த்ததா சொல்லுவாங்களே. ஆமா, இந்த மாதிரி மாற்றப்பட்ட உணர்வு நிலைகள், ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் பத்தியும் இந்த புத்தகம் விரிவா பேசுது. ஸ்கிசோஃப்ரீனியா மாதிரி மனநோய்கள்லயோ இல்ல எல்எஸ்டி, கஞ்சா மாதிரி சில போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் போதோ காலத்தை பத்தின நம்ம அனுபவம் தலைகீழா மாறலாம். நேரம் ரொம்ப நீண்டு போற மாதிரியோ இல்ல நொடியில கரைஞ்சு போன மாதிரியோ உணரலாம். இதுக்கு காரணம் நம்ம மூளையில டோப்பமைன், செரோட்டோனின் மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களோட செயல்பாடுல ஏற்படுற மாற்றங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க.
சரி.
லிங்கன் கனவு கதை ரொம்ப ஃபேமஸ். அவர் கொல்லப்படுறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வெள்ளை மாளிகையில ஒரு சவப்பெட்டியும் சுத்தி நின்னு ஆட்கள் அழறதையும் கனவுல பார்த்ததாவும், என்ன நடந்துச்சுன்னு கேட்டப்போ ஜனாதிபதி கொல்லப்பட்டுட்டார்னு பதில் வந்ததாவும் சொல்றாங்க.
நம்புற மாதிரியே இல்லையே.
இது மாதிரி அனுபவங்கள், கதைகள், அது உண்மையோ இல்லையோ, ஆனா ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. நாம முழிச்சிருக்கும் போது உணர்ற இந்த நார்மல் உலகம் மட்டும்தான் உண்மையா, இல்ல யதார்த்தத்தை அனுபவிக்க வேற வழிகள், வேற யதார்த்த அமைப்புகள் கூட இருக்கலாமா?
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கார்ல் யுங் சொன்ன சிங்க்ரோனிசிட்டி பத்தியும் இந்த புத்தகம் பேசுதா? அதாவது அர்த்தமுள்ள தற்செயல் நிகழ்வுகள். யாரையாவது நினைக்கும் போது அவங்க கிட்ட இந்த ஃபோன் வர்றது மாதிரி. இதுல நேரடி காரணம் விளைவு தொடர்பு எதுவும் இல்லையே.
கரெக்டா சொன்னீங்க. சிங்க்ரோனிசிட்டி அதுதான். ரெண்டு இல்ல அதுக்கு மேல சில நிகழ்வுகள் தற்செயலா நடந்தாலும் அதுக்கு நடுவுல ஒரு ஆழமான அர்த்தமுள்ள தொடர்பு இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனா நேரடியா காரணம் விளைவு இருக்காது.
ம்.
யுங் வந்து இத அனஸ் முண்டஸ்னு ஒரு ஆழமான தத்துவத்தோட தொடர்பு படுத்துறார். அனஸ் முண்டஸ்னா லாத்தீன்ல ஒற்றை உலகம். அதாவது மனசு, பருப்பொருள் எல்லாமே தோன்றின ஒரு அடிப்படை ஒற்றுமை நிலை.
ஒற்றை உலகமா?
ஆமா. அந்த ஆழமான நிலையிலிருந்து தான் அந்த மாதிரி அர்த்தமுள்ள தற்செயல்கள் நடக்குதுன்னு யுங் பார்க்கறார். இதுக்கு நரம்பியல் ரீதியாவும் ஒரு விளக்கம் சொல்ல முயற்சி பண்றாங்க. நம்மளோட நனவிலி மனம், அதாவது அன்கான்ஷியஸ் மைண்ட், குறிப்பா உணர்ச்சிகளை கையாள்ற லிம்பிக் சிஸ்டம், நாம கனவு காணும்போது கூட கொஞ்சம் ஆக்டிவா இருந்து வெளியிருந்து வர்ற சத்தத்தை, உதாரணத்துக்கு ஃபோன் அடிக்கிற சத்தம், அதை கவனிச்சு கனவோட சேர்த்துக்கலாம்.
ம்.
பிற்காலத்துல நாம முழிச்சிருக்கும் போது அந்த ஆளை பார்க்கும்போதோ இல்ல அந்த விஷயம் ஞாபகம் வரும்போதோ அந்த பழைய கனவு தூண்டப்பட்டு ஒரு சிங்க்ரோனிசிட்டி உணர்வை கொடுக்கலாம். ஒருவேளை யுங் சொன்ன மாதிரி இந்த நனவெளி மனம் அந்த உனுஸ் முண்டுசோட ஒரு வகையில தொடர்புல இருக்குதோ, யாருக்கு தெரியும்?
குவாண்டம் இயற்பியல்ல வர்ற பல உலகங்கள் கோட்பாடு, மெனி வேர்ல்ட்ஸ் இன்டர்பிரிட்டேஷன், அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா புத்தகம் சொல்லுதா?
சில சிந்தனையாளர்கள் அப்படி ஒரு சாத்தியத்தை சொல்றாங்க. ஆமா, ஹியூக் எவரெட் சொன்ன பல உலகங்கள் கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, குவாண்டம் நிலையில ஒரு சாய்ஸ் வரும்போது, உதாரணத்துக்கு ஒரு துகள் இங்கிருக்குமா இல்ல அங்கிருக்குமான்னு, பிரபஞ்சம் ரெண்டா பிரிஞ்சு ஒவ்வொரு சாய்ஸும் ஒரு தனி உலகத்துல நடக்குது.
அப்போ கணக்கில்லாத உலகங்களா?
ஆமா, கணக்கில்லாத இணை பிரபஞ்சங்கள் உருவாகிட்டே இருக்கு. இது சயின்ஸ்ல நிரூபிக்கப்பட்ட தியரி இல்ல, ஒரு வியாக்கியானம் தான். ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம அனுபவிக்கிற இந்த ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ், தீவிரமான கனவுகள், இல்ல இந்த சிங்க்ரோனிசிட்டி நிகழ்வுகள் கூட இந்த மாற்று உலகங்களோட ஒரு மெல்லிய பிரதிபலிப்பா இருக்கலாம்னு ஊகிக்கிறாங்க.
அப்படியா?
அதே மாதிரி ரொம்ப பயப்படும் போது காலம் மெதுவா போற மாதிரி தோணுது இல்ல?
ஆமா, எனக்கே அனுபவம் இருக்கு.
இத ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டியில வர்ற டைம் டைலேஷனோட சிலர் ஒப்பிட்டு பார்க்கறாங்க. மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் உறுதியான முடிவுகள் இல்ல, ஆனா சுவாரஸ்யமான ஊகங்கள். ஆனா யதார்த்தத்தோட உண்மையான தன்மை என்னவா இருக்குங்கிற கேள்விய இதெல்லாம் ரொம்ப தீவிரமா கேக்குது.
ஆக இந்த புத்தகம் நம்மள ஒரு அசாதாரணமான பல துறைகளை இணைக்கிற பயணத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கு. பழங்கால இந்திய ஞானம், நவீன இயற்பியல், நரம்பியல் விஞ்ஞானம்னு பல கோணங்கள்லேந்து உணர்வு நிலை, காலம், யதார்த்தம் பத்தின நம்ம ஆழமான நம்பிக்கைகளே கேள்வி கேக்குது.
ஆமா, இதோட மொத்த சாராம்சம் என்னன்னா, யதார்த்தங்கிறது நாம சாதாரணமா நினைக்கிறத விட, நம்ம அன்றாட அனுபவத்தை விட ரொம்ப சிக்கலானது, ஆழமானது, இன்னும் நிறைய ஆச்சரியங்களை உள்ள அடக்குனது.
சரி.
ஒருவேளை இந்திய தத்துவங்கள் சொல்ற மாதிரி உணர்வு நிலைங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட சிக்கலான வேலைகளால உருவான ஒரு விளைவுங்கிறத விட, அதுவே இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையா இருக்கலாங்கிற ஒரு தீவிரமான சாத்தியத்தையும் இது நம்ம முன்னாடி வைக்குது.
அருமை. இறுதியா இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிந்தனைக்கான தூண்டுதல்.
ம்.
நாம இப்ப பேசின விஷயங்கள் எல்லாத்தையும், அதாவது பழங்கால ஞானத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற ஆச்சரியமான ஒற்றுமைகள், ப்ரீகாக்னிஷன் மாதிரி விளக்க முடியாத நிகழ்வுகள், சிங்க்ரனிசிட்டி, உணர்வு நிலைக்கும் மூளைக்கும் ஒரு சிக்கலான உறவு, காலத்தோட அந்த மாயத்தன்மை, இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஆழமான கேள்வி வருது.
ம்.
என்ன கேள்வி?
ஒருவேளை நாம பார்க்கறவங்களுக்கும் பார்க்கப்படுற பொருளுக்கும் மனசுக்கும் பருப்பொருளுக்கும், ஏன் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நடுவுல இருக்கிற எல்லைகள் நாம நினைக்கிறத விட ரொம்ப நெகிழ்வானதா, ஈஸியா ஊடுருவக்கூடியதா இருக்குமோ?
ம்.
அப்படி இருந்தா அப்படி இருந்தா இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட உண்மையான இடம் என்ன? நம்ம எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நாம் அறியாத விளைவுகளும் இருக்கலாமோ? இத சிந்திச்சு பாருங்க.